பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. நம்ம எல்லோருக்குமே நன்றாய் தெரிந்த ஒரு வசனம் இருக்கிறது. நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி, ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. அன்பான பிள்ளைகளே, நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நாம் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால் ஜெயம். எனக்கு ஜெயம் வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்போம். அந்த ஜெயத்தை அற்புத விதமாய் பெற்றுக்கொண்டதான ஒரு மனுஷனை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே தாவீதை தெரியும். அன்பான பிள்ளைகளே, அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரியதான ஒரு யுத்தத்தை அவர் சந்திக்க வேண்டியதான சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். எதிர்முனையில இருக்கிறவன் நமக்கு யார் தெரியும்? கோலியாத் என்கிறதான சிறு வயதிலிருந்தே யுத்தத்தை பழகினதான ஒரு மனுஷன், யுத்த வீரன். ஆனால் இந்த முறையில தாவீதை பார்க்கிறோம். தாவீதுக்கும் யுத்தத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அவரோட ஆடு மேய்க்கிறவர். இப்ப என்ன நடக்குது? இவர் போய் அந்த கோலியாத்தினிடத்தில் நன்றாய் பழகினதான மனுஷங்கிட்ட பழக்கமே இல்லாத ஒரு மனுஷன் யுத்தத்திற்கு போகிறான். அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, காரணம் என்னன்னு சொன்னால், அந்த நாட்டினுடைய ராஜா சவுல் யுத்தத்தை நடத்த வேண்டியவர், அவரால் யுத்தம் பண்ண முடியல. பெலிஸ்தீனை பார்த்து மிரண்டு போகிறார். ஐயோ, நான் என்ன செய்யறது எனக்கு தெரியலன்னு சொல்லி கோலியாத்தை பார்த்து அவருக்கு யுத்தம் செய்யவே முடியாமல் போகிறது, நடுங்குகிறார். ஆனால் தாவீது வருகிறார். தாவீது வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார், இந்த யுத்தம் என்னதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லி அவர்தான் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார்னு சொல்லி அவர் என்ன செய்தார்னு சொன்னால், ஆண்டவர் மேலே சார்ந்து கொண்டார். அன்பார்ந்த பிள்ளைகளே, சவுலாலே யுத்தத்தை செய்ய முடியாமல் போக காரணம், அவர் ஜெயத்தை எடுக்க முடியாமல் போக காரணம், அவர் மனுஷர்களை பார்த்தார். ஆனால் தாவீது எல்லாரும் பயந்து கொண்டிருந்ததான ஒரு யுத்தத்திலே திகைத்து கொண்டிருந்ததான ஒரு மனுஷன் மீது சர்வசாதாரணமான ஒரு ஜெயத்தை எடுக்க காரணம் என்னவென்று சொன்னால், தாவீது சூழ்நிலைகளையோ முன்பு இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவன் என்பதை பார்க்கவில்லை. என் சூழ்நிலைகள் எப்படியா இருந்தாலும், என்னோடு யுத்தம் பண்ணுகிற மனுஷன் யாராயிருந்தாலும், அவர் எவ்வளவு பெரியவராயிருந்தாலும், எனக்குள்ள இருக்கிற தேவன் அவர் பெரியவர், அவர்தான் ஜெயத்தை கொடுப்பார் என்று சொல்லி கர்த்தரை சார்ந்து கொண்டு அந்த யுத்தத்திற்கு போனார். கிட்டத்தட்ட 40 நாட்கள் நின்று கொண்டிருந்த யுத்தத்தை ஒரு சில நிமிஷங்களிலே தாவீது முடிக்கும்படிக்கு ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை ஆண்டவர் கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நமக்கு முன்பாய் இருக்கிற எதிரிகளை அல்ல, நமக்கு முன்பாய் இருக்கிறதான கர்த்தரை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் ஜெயத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த ஜெயம் இன்றைக்கு உங்களுக்கு உண்டாவதாக என்று சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்த காரியத்தெல்லாம் பார்த்து திகைத்து கொண்டிருக்கிறார்களோ, பயந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் எல்லாவற்றிலேயும் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு 100 மடங்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.